ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது nathai parpam பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க nathai parpam பற்றி சொல்ல சொல்லி. ஸோ அதுதான் வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த நத்தை பற்பத்தில் நத்தை தான் வந்து மெயினாக சேர்க்குறாங்க. அதுக்கப்புறமா என்னன்னா துத்தி இலை. இது ரெண்டுமே வந்து நம்ம பைல்ஸுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நத்தையை வந்து நத்தை கறி வந்து மோஸ்ட்டாக அந்த piles problem இருக்கவங்களுக்கெல்லாம் சாப்பிட சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால அந்த நத்தையை எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு பானையில் போட்டு அதை ஃபுல்லாக ஒரு மண் சீலை மாதிரி போட்டு புடமிட்டு எடுத்தோம்னா அது வந்து பற்பமாகும். அந்த பற்பத்தில் வந்து அதாவது துத்தி இலை சாறு போட்டு அதை அரைச்சி திருப்பியும் வந்து வில்ல மாதிரி தட்டி அதை புடமிட்டு எடுத்தோம் அப்படின்னா வந்து அதை வந்து நம்ம மூல நோய்க்கு பைல்ஸுக்கு கொடுக்கலாம். வெறும் nathai parpamத்தை வந்து புடமிட்டு எடுத்தும் பற்பம் செய்யலாம். ஆனால் நம்ம பைல்ஸுக்கு கொடுக்கறத வந்து அந்த பற்பத்தை திருப்பி துத்தி இலை சாறு விட்டு அரைச்சி திருப்பியும் புடம் போட்டு எடுக்கணும். அப்படி போட்டு எடுக்கும்போது தான் அது வந்து பைல்ஸுக்கு நம்ம கொடுக்க முடியும். இந்த துத்தி இலையும் வந்து பைல்ஸுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மாதிரி இந்த நத்தையும் நல்லாயிருக்கும். ஸோ இது ரெண்டுமே சேரும்போது பைல்ஸ் பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும். பைல்ஸ் அப்படின்னாலே என்னென்னா மூல பிரச்சனை ஃபுல்லாகவே சரியாயிடும். இது எவ்வளோ அளவுக்கு சாப்பிடணும் அப்படின்னா வந்து அந்த புளிய விதையில ஒரு புளிய விதை அளவுக்கு வந்து நம்ம எடுத்து சாப்பிடலாம். அதுதான் இதோடைய கண்டென்ட். அதாவது 100 mg to 200 mg அளவுக்கு வந்து சாப்பிடலாம். 100 மில்லிகிராம்லேருந்து 200 மில்லிகிராம் அளவுக்கு இதை சாப்பிடலாம். எதில் கலந்து சாப்பிடணும் அப்படின்னா நெய், வெண்ணெய், அப்படி இல்லைன்னா சுடுதண்ணியிலேயே கலந்து சாப்பிட்லாம். இது வெறும் பற்பமாக நம்ம சாப்பிட்றத விட அதை வந்து திரிபலா சூரணத்தில் இல்லாட்டினா பரங்கிப்பட்டை சூரணம் இந்த மாதிரி வந்து கலந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பற்பம் வந்து சில பேர் அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதில் வந்து நம்ம பற்பத்தில் நிறைய வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் சேரலை. ஒன்லி நத்தை மட்டும்தான் சேருது, துத்தி பற்பம் துத்தியில் மட்டும்தான் சேருது, துத்தியில் சாறு. ஸோ அதனால் இதை சாப்பிடலாம். இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி திரிபலா சூரணத்தோடையோ இல்லை பரங்கிப்பட்டை சூரணத்தோடையோ இல்லை ஏதாவது ஒரு லேகியம், இப்போ நம்ம தேற்றான் கொட்டை லேகியம்லாம் வந்து பைல்ஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதில் கூட வந்து இதை நம்ம கலந்து சாப்பிடலாம்.
மோஸ்ட்டாக ப்ளீடிங் பைல்ஸ், அதாவது இரத்த பேதி, இரத்த மூலம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது சீத பேதிக்கு, மூலக்கடுப்பு, அதாவது கான்ஸ்டிபேஷன் ரொம்ப எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதை சாப்பிடலாம். இன்னும் வந்து ஆமை லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமை லேகியத்திலேயும் நம்ம வந்து இந்த நத்தை பற்பத்தை கலந்து சாப்பிட்லாம். ஆனால் ஆமை லேகியத்திலே வந்து நத்தை சதை சேர்த்து தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பைல்ஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து அப்படியே ஆமை லேகியமும் சாப்பிடலாம். இல்லாட்டினா இந்த மாதிரி நத்தை பற்பத்தை இது கூட கலந்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதாவது நம்ம அப்படியே வெறும் nathai parpam சாப்பிடும்போது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டா போதும். இது கூடயாவது கலந்து சாப்பிட்டோன்னா ரெண்டு வேளை சாப்பிடலாம். அவங்களுடைய சிவியாரிட்டியை பொறுத்து ஒரு வேளை ரெண்டு வேளை அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு இருக்குது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.